ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம 12 ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்குது, எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் இந்த 2025 எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது, வருமானம் எப்படி இருக்குது, அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம், எதில் காதல் வருதா, இல்லது திருமணத்தில் பிரச்சனை இருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா, செலவு இருக்கா, எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன், என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம். அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும். ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது, அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பொறுமையாக என்ன சொல்ல வரோம், அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துகிட்டு போய் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது மாத ராசி பலன். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சால் சௌரியமாக இருக்கலாம், எதை செஞ்சால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த கன்னிராசிக்கு புரட்டாசி மாத பலன் 2025 எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா உடம்புக்கு தேவையில்லாத சிக்கல்களை பண்ணிக்கிறதுக்கான சூழல் இருக்குது. உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, மருத்துவம் பார்க்குறதுக்கு கம்பல்சரி ஒரு சூழல் இருக்குது. அந்த வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு ஒரு சூழல் இருக்குது. நிறைய அலைச்சல்களை பார்க்குறதுக்கு ஒரு சூழல் இருக்குது. நிறைய செலவு பண்ணுறதுக்கு, விரயம் பண்ணுறதுக்கு ஒரு சூழல் இருக்குது. அது மருத்துவ செலவாகவும் இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம், வெளியூர் போகிறதா இருக்கலாம். அது சம்பந்தமாக சில தன்மைகள் கொஞ்சம் தப்பாக இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ கண்டச்சனி, என்ன இந்த கன்னிராசிக்கு கண்டச்சனி அப்படின்னு ஒரு சூழலும் இருக்குது. இந்த கண்டச்சனி பொதுவாக வந்து உங்களுக்கு அது பாதகத்திலே இருக்கிறப்ப அது கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். அதில் இந்த மாதத்தில் உடல் ரீதியாக இருக்கிற சில தொல்லைகளை தரும். அப்போ ஹீட்டுனால் வர தொல்லைகள், வாயுனால் வர தொல்லைகள், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிச்சு, நடக்க முடியல, போக முடியலன்னு சொல்லி சில சங்கடங்கள் வரலாம். அதுலேயும் ஹீட்டு, சூரியன்னா ஹீட்டு, ஹீட்டுன்னா தலைவலி, காய்ச்சல், இருமல், அந்த ஹீட்டுனால என்னென்ன நோய் வருமோ அதெல்லாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. பொதுவாக வந்து 5 6 கூடையர், இந்த கன்னிராசிக்கு 5க்கு 6 கூடையவர் பார்க்குறாருன்னா குழந்தைங்களுக்கு நிறையா கொஞ்சம் வருமானத்தில் செலவு நம்ம வந்து அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, போகிறது வர்றது, அதேமாதிரி வந்து குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கிறது, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து இப்போ பண்ணுறது ஒரு சில இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு தேவைகளை வாங்கி கொடுக்காம இருக்கிறது, குழந்தைங்களை பகைச்சிக்கிறது, இது இந்த குழந்தைய அடிக்கிறது உதைக்கிறதுன்னு சில தன்மைகள் இந்த மாதத்தில் போகும். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி சரியாக நீங்கள் ரூட் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு சூழலை உருவாக்கிக்கலாம். பொதுவாகவே சூரியன் உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்து அது வந்து உங்கள் ராசியில் நிற்கிறதுனால சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கடன் வரும். அது ஒரு சிலர்லாம் வேலை செய்கிறது, போகிறது வர்றது, தொழில் செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் இப்போ போய் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா பெருசாக செலவு வரும். ஏன்னா சூரியன் சனி நேரடி பகை. அப்போ இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ அங்கேயே இருந்து சூரியனும் சனியும் நேராக பார்த்துக்கிறாங்க அப்படின்னா நிறைய தேவையில்லாத செலவுகள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்குவாங்க. ஒரு நிலம் சம்மந்தப்பட்டது, ஒரு ஃப்ளாட் வாங்கி போடுறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தொழிலதிபர்கள் இந்த சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டெல்லாம் பிரித்து போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப தொல்லையாக போயிடும். அது இந்த மாதத்தில் அதை எதையும் பண்ணக்கூடாதுங்க. அடுத்ததாக வந்து விரயம் இன்னொரு பக்கம் என்னவா இருக்குன்னா வெளிநாடு போகிறதுக்கு யோசிப்பாங்க. இப்போ இந்த மாதத்தில் போய் வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அந்த விசா, பாஸ்போர்ட்டு இதையெல்லாம் தேடுவாங்க. இவங்களும் போய் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கிட்டு போனால் வேலை இருக்காது, சும்மா சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த வெளிநாடு போகிறவங்களுக்கு இந்த மாதம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சரியாக இருக்காதுங்க. அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது உடல்நிலையும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. அடுத்தது தொழில் ரீதியாக கொஞ்சம் வேலை செஞ்சிட்டு இருப்பார். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேட் கம்பெனின்னு சொல்லக்கூடிய சில இதில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சிஸ்டத்தில் வேலை பார்க்குறவங்க, இந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, இந்த போக்குவரத்து துறையில் இருப்பாங்க. எல்லாருமே வந்து டைப் பண்ணுற வேலையாக செஞ்சிட்டு இருப்பாங்க, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது. அந்த வேலையிலலாம் இருக்கிறவங்கெல்லாம், அதாவது பொதுவாக IT field அவங்கெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் கொஞ்சம் சௌகரியம் கம்மியாக இருக்குதுங்க. அதை நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இதுக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுறது வந்து 100% பெருமாளை வந்து சனிக்கிழமை நாளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. முயற்சி பண்ணுங்கள், சரியாக இருங்க.